பாலபிஷேகம் பண்ணினாரா? ஒரு நாள் ஒரு பிராமணன் அந்த பக்கம் போனவன் பார்த்துட்டான். அட பாவி, பாலை பூரா மண்ணுல கொட்டுறான். மண்ணு சிவலிங்கம்னு அவனுக்கு தெரியாது. ஏங்க மண்ணுல சிவலிங்கம் இல்லையா அப்படி கேட்பான். மண்ணுல சிவலிங்கம் இல்லையா? இருக்குல்ல, சிவபெருமான் எல்லாத்திலையும் இருக்காருல்ல, அப்புறம் என்ன, மனசுதானே காரணம். ஒருத்தன் திருப்பதிக்கு போனான். திருப்பதி பெருமாளை பார்த்து கும்பிட்டான். பக்கத்துல ஒருத்தர் வேதம் படிச்ச பிராமணர். டேய், என்ன மாதிரி சாமியை சொல்லி கும்பிடுறா. எனக்கு ஒன்னும் தெரியாதுங்க எஜமா, நான் என்னத்தை சொல்லி கும்பிடுறது? அப்படியா, இரு, நான் இப்ப கும்பிட போறேன், பார்த்துக்கிட்டே இரு. பத்மநாபா மரப்பிரபு, பத்மநாபா அமரப்பிரபு, பத்மநாபா அமரப்பிரபு. அமரர்னா யாரு? தேவர்களுக்கு பிரபு. பத்மநாபன்னா என்ன அர்த்தம்? கொப்பூலில் தாமரையை பெற்றவன். பத்மநாபா மரப்பிரபு, அமரப்பிரபுங்கிறது பாவோட சேர்ந்து மரப்பிரபுன்னு ஆயிடுச்சு. பத்மநாபா மரப்பிரபு, இவன் முடிச்சுக்கிட்டான். பத்மநாபா மரப்பிரபு, பத்மநாபா மரப்பிரபு. ஓ, கடவுள் மரமா இருக்கிறாராம். வீட்டுக்கு போனா ஒரு மரம் இருந்தது, மரத்தை சுத்த ஆரம்பிச்சான். பத்மநாபா மரப்பிரபு, பத்மநாபா அமரப்பிரபு இல்ல, பத்மநாபா மரப்பிரபு, பத்மநாபா மரப்பிரபு. காலையில, மத்தியானம், சாயந்தரம்.